Christmas comes but once year. உலகெங்கும் உள்ள 240 கோடி கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல மற்ற சமயங்களைச் சார்ந்த மக்களும் இணைந்து மகிழ்ந்து கொண்டாடும் பெருவிழா Christmas. இயேசு Christ வின் பிறப்பைக் கொண்டாடும் விழாவே Christmas என்று அழைக்கப்படுகிறது. Christmas என்பதற்கு Christ வை வழிபடுதல் என்று பொருள். கிபி 2ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புனித இரனேயுஸ் இயேசு பிறந்த நாள் டிசம்பர் 25 என்று குறிப்பிடுகிறார். கிபி 313ஆம் ஆண்டில் ரோம அரசு கிறிஸ்தவர்களுக்கு சமய சுதந்திரம் அளித்த பிறகே Christ வின் பிறப்பு விழாவாக சிறப்பிக்கப்பட்டது. முதன் முதலாக கிபி 342ஆம் ஆண்டு டிசம்பர் 25 தேதியில் Christmas விழாவை கொண்டாட போப் முதலாம் ஜூலியஸ் அழைப்பு விடுத்ததாக நம்பப்படுகிறது. ரோமில் தொடங்கிய Christmas கொண்டாடும் வழக்கம் 5ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் எகிப்துக்கும், 6ஆம் நூற்றாண்டின் இறுதியில் இங்கிலாந்துக்கும், பின்னர் மற்ற நாடுகளுக்கும் பரவியது. இயேசு பெத்லகேமில் உள்ள மாட்டுத் தொழுவம் ஒன்றில் ஏழ்மை நிலையில் பிறந்தார். அன்னை மரியா குழந்தை இயேசுவை தீவனத் தொட்டியில் கிடத்தினார். இடையர்கள் வானதூதர்கள் மூலம் செய்தி அறிந்து இயேசுவைக் காணச் சென்றனர். இத்தாலியில் வாழ்ந்த அசிசி புனித பிரான்சிஸ் முதன் முதலாக டிசம்பர் 1223 25 தேதி கிரேச்சியா என்ற இடத்திலிருந்த இயேசு பிறந்த காட்சியை மனிதர்களையும் மிருகங்களையும் கொண்டு அவர் அமைத்தார். அதிலிருந்தே கிறிஸ்துமஸ் விழாவின் போது குடில் அமைக்கும் பழக்கம் உருவானது. இயேசு பிறந்த போது பெத்லகேம் வயல்வெளியில் இருந்த இடையர்களுக்கு தோன்றிய வானதூதர், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மீட்பர் உங்களுக்காகத் தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். இயேசுவின் பிறப்பை அறிவிக்கும் Christmas கீதங்களை ஆலயங்களில் பாடும் வழக்கம் 4ஆம் நூற்றாண்டிலேயே தோன்றிவிட்டது. தெருக்களில் Christmas கீதங்களை பாடும் வழக்கம் அசிசி புனித பிரான்சிஸால் 13ஆம் நூற்றாண்டில் தொடங்கப்பட்டது. இயேசு பிறந்தபோது வானில் தோன்றிய ஒரு நட்சத்திரத்தை பின்பற்றி கிழக்கத்திய ஞானிகள் சிலர் அவரை வணங்கச் சென்றனர். பெர்சிய மத குருக்களான கஸ்பார், மெல்கியோர், பல்தசார் என்பது கிறிஸ்தவ மரபு. ஞானிகளுக்கு வழிகாட்டிய நட்சத்திரத்தை அடையாளப்படுத்தவே கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களில் நட்சத்திரங்கள் இடம்பெறுகின்றன. 6ஆம் நூற்றாண்டு முதலே கிறிஸ்துமஸ் விழாக்களை நட்சத்திரங்கள் அலங்கரித்து வருகின்றன. துருக்கி நாட்டின் மிரா நகரில் கிபி 4ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கிறிஸ்தவ ஆயர் புனித நிக்கோலாஸ். இவர் ஏழைகளுக்கு உதவி செய்வதிலும் குழந்தைகளை மகிழ்விப்பதிலும் ஆர்வம் காட்டி வந்தார். சிறப்பாக பகிர்தலின் விழாவாகிய கிறிஸ்துமஸ் நாட்களில் ஏழை குழந்தைகளுக்கு பரிசுப் பொருட்களை வழங்கி மகிழ்வித்தார். அவரது முன்மாதிரியை பின்பற்றி கிறிஸ்துமஸ் காலத்தில் தாத்தா வேடம் அணிந்து குழந்தைகளை மகிழ்விக்கும் வழக்கம் 19ஆம் நூற்றாண்டில் தோன்றியது. Christmas தாத்தாவைக் குறிக்கும் சாண்டாகிளாஸ் என்ற பெயர் செயின்ட் நிக்கோலாஸ் என்பதில் இருந்தே உருவானது. தொப்பி தொப்பையுடன் கூடிய தற்போதைய சாண்டாகிளாஸ் உருவம் தாமஸ் நாஸ்ட் என்ற அமெரிக்கரால் 1863ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்டது. பிர் மரத்தை நிலைவாழ்வின் சின்னமாக கருதிய ஸ்காண்டினேவிய மக்கள் கிபி 7ஆம் நூற்றாண்டில் கிறிஸ்தவர்களாக மாறினர். பைபிளில் காணப்படும் வாழ்வின் மரத்தோடு தொடர்புபடுத்தி அவர்கள் Christmas கொண்டாட்டங்களில் பிர் மரத்துக்கு முக்கிய இடம் அளித்தனர்.
13ஆம் நூற்றாண்டில் இந்த வழக்கம் மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கும் பரவியது. 15ஆம் நூற்றாண்டின் இறுதியில் கிறிஸ்துமஸ் மரங்களை மெழுகுவர்த்திகளால் அழகுபடுத்தும் பழக்கம் உருவானது. தாமஸ் ஆல்வா எடிசனின் உதவியாளர் எட்வர்ட் ஜான்சன் 1882ஆம் ஆண்டு முதன்முதலாக கிறிஸ்துமஸ் மரத்தை மின்விளக்குகளால் அலங்கரித்தார். கிறிஸ்துமஸ் விழாவில் பகிர்தலை அடையாளப்படுத்தும் விதமாக கேக்குகளை வெட்டி பங்கிடும் வழக்கம் 18ஆம் நூற்றாண்டின் மத்தியில் தொடங்கியது. 1843ஆம் ஆண்டு இங்கிலாந்தைச் சேர்ந்த ஹென்றி கோல் என்பவர் முதன்முதலாக Christmas வாழ்த்து அட்டைகளை அச்சிட்டு அனுப்பினார். இவைதான் உலக வரலாற்றின் முதல் வாழ்த்து அட்டைகள். Christmas கொண்டாட்டத்தின் போது நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் Christmas வாழ்த்துக்களுடன் பரிசுப் பொருட்களை பகிர்ந்து கொள்ளும் வழக்கம் கடந்த நூற்றாண்டில் தோன்றி வளர்ந்தது.